வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டில் சின்ன சின்ன தோட்டம் வச்சுருக்குறோம். அது எல்லாம் வந்து குரோபேக்கில் செடி வச்சு வளர்க்குறோம். அதில் காய்கறிகள் வச்சுருக்கிறோம். மிளகாய் செடி வச்சு, கத்திரி செடி வச்சுருக்கோம். இப்போ அவங்க பறிக்கிறது பார்த்திங்கன்னா பீன்ஸு, லாங் பீன்ஸு அது பறிக்கிறாங்க. ரொம்ப நமக்கு ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உரம்லாம் போடுறது கிடையாது, பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல. நமக்கு நல்ல ஒரு காய்கறிகள் நமக்கு வீட்டுக்கு தேவையானது அப்படியே கிடைக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இருந்து நான் காய்கறி வாங்குறதே கிடையாது. இதிலே நாங்கள் பறிச்சுக்கிறோம். எல்லா காய்கறியும் கிடைக்கிது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து அந்த லாங் பீன்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பறிச்சிருக்காங்க. அது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், வெண்டைக்காய் பறிக்கிறாங்க. அதுவும் 2-3 செடி இருக்குது வெண்டைக்காய் செடி. அது நமக்கு தேவையான காய்கறிகளை அதில் நம்ம பறிச்சுக்கிறோம். அடுத்து பாருங்கள், வெண்டைக்காய் நல்ல முத்தல் இல்லாமல் பிஞ்சு வெண்டைக்காயை நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ அதையும் பறிச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், கத்திரிக்காய் பறிக்கிறாங்க. பாருங்கள், நாம் ஏன் வெளியில் போய் நம்ம காய்கறி வாங்க போகிறோம்? நமக்கு தேவையான காய்கறி ஃபுல்லாக கிடச்சிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா அவரைக்காய் பறிக்கிறாங்க. அது பாருங்கள், எல்லா காயும் கலப்பு காய். அவரைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இவ்வளவும் கிடைக்கிது நமக்கு. காய்கறி எங்களால் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு காய்கறி கிடைக்கிது நிறையா. இப்போ அவரைக்காய் அது பாருங்கள், நல்ல முத்தல் இல்லாமல் பிஞ்சை பறிச்சுக்கிறோம். இப்போ எத்தனை காய் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் இருக்குது, லாங் பீன்ஸ் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது. இப்போ கொத்தரங்காய் பறிக்கிறாங்க. அவ்வளோ பாருங்கள், நமக்கு இவ்வளோ காய்கறி கிடைக்குது. நீங்களும் உங்களை இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல கூட இந்த குரோ பேக்கருக்கு வாங்கிட்டு வந்து நல்ல உரங்க, அந்த கோகோபீட்டு தேங்காய் நார் தான். அதுக்கப்புறம் வீட்டில் நமக்கு இந்த அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி இதெல்லாம் கூட நமக்கு அதை ஊற்றுறாங்க. நல்ல உரம் இல்லாமல். இது பாருங்கள், முள்ளங்கி பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதான் முள்ளங்கி பூ. அதுனா நாங்கள் பறிக்கலை, முள்ளங்கி இன்னும் காய் வைக்கல. அது உங்களுக்காக காட்டுற முள்ளங்கி பறிக்கும்போது அதுவும் வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம்.